Mayiladuthurai பகுதியில் காவிரியில் நீர் வந்து 50 நாட்களை கடந்த நிலையில் காய்ந்து கிடந்த குளங்கள் அரசாங்கத்தை நம்பாமல் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாய்க்காலை சீரமைத்து தண்ணீர் கொண்டு வந்த இளைஞர்கள். ஓய்வு பெற்ற பேராசிரியர் மற்றும் அதிமுக கவுன்சிலர் குளங்களை வந்தடைந்த தண்ணீருக்கு மலர் தூவி தீபம் காட்டி கண்ணீர் மல்க வரவேற்பு. காவிரி கரையில் அமைந்த பழமையான நகரமான மயிலாடுதுறைக்கு 50க்கும் மேற்பட்ட குளங்கள் தற்போது புழக்கத்தில் உள்ளன. பட்டமங்கலம் வாய்க்கால், எலுமிச்சம்பாத்தி வாய்க்கால், பழங்காவேரி வாய்க்கால் ஆகிய 3 வாய்க்கால்கள் மூலம் நகரின் குளங்களுக்கு தண்ணீர் செல்கிறது. ஆக்கிரமிப்புகள் காரணமாகவும் நீர்வழி பாதைகள் தூர்ந்து விட்டதாலும் பெரும்பாலான குளங்களுக்கு தண்ணீர் சென்று சேரவில்லை. இதனால் காவிரியில் தண்ணீர் ஓடினாலும் மயிலாடுதுறை பகுதியில் பெரும்பாலான குளங்கள் வறண்டு காணப்படுகின்றன. கன்னார் தெரு, அவல்கார தெரு, புளியந்தெரு, பெஷன் நகர், டவுன் ஸ்டேஷன் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள குளங்களுக்கு நீர் வரும் பாதை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு தொழிலாளர்கள் மற்றும் இயந்திரங்கள் உதவியுடன் வாய்க்காலை சீரமைத்து ஆனைவெட்டிக்குளம், ஆலிக்குளம், அக்கானாங்குளம் ஆகிய 3 குளங்களுக்கு தண்ணீரை கொண்டு சேர்த்துள்ளனர். ஓய்வு பெற்ற பேராசிரியர் மணி, சமூக ஆர்வலர் சங்கர், அதிமுக வார்டு கவுன்சிலர் ஆனந்தகுமார் ஆகியோர் தொழிலாளர்களுடன் இணைந்து குப்பைகளை சீர் செய்து மிகுந்த சிரமத்திற்கு இடையே தண்ணீரை கொண்டு சேர்த்துள்ளனர். அக்கனாங்குளத்திற்கு தண்ணீர் வரும்பொழுது மலர் தூவி தீபார்த்தனை காட்டி கண்ணீர் மல்க வரவேற்பு தெரிவித்தனர். அரசு இயந்திரத்தை நம்பாமல் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் வகையில் நீரை சேமிக்க இவர்கள் எடுத்த முயற்சி மயிலாடுதுறை மக்களால் பாராட்டிற்கு உள்ளாகியுள்ளது.